குழந்தை வரம் வேண்டுமா? முருகனை வணங்கு என்று பலர் சொல்லியிருப்பார்கள். இது நடந்தும் இருக்கும். முருகனுக்கும் குடும்ப விருத்திக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருப்பதாக மெஞ்ஞானமும் ஒத்துக்கொள்கிறது. அது எப்படி என்றால், ஒரு வேல், அதன் வடிவத்தில் மனித உடலின் மிகப்பெரிய ரகசியம் மறைந்துள்ளது. நவீன விஞ்ஞானம் என்று கண்டுபிடித்துள்ள உண்மை உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும். எப்படி என்று நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதிதாக திருமணமானவர்களை முருகன் கோவிலுக்கு தம்பதியாக சென்று வர பல வீடுகளில் சொல்வார்கள். அது ஏனென்றால் திருமணம் முடிந்துவிட்டது, அடுத்த குடும்ப விருத்திதானே, அதன் காரணமாக கோவிலுக்கு சென்று வந்தால் குடும்பம் விருத்தியாகும் என்ற நம்பிக்கை. உண்மையும் கூட முருகனை வேண்டினால் குடும்பம் விருத்தியாக வாய்ப்பு உள்ளது. முருகனின் வேல் வெறும் ஒரு ஆயுதம் அல்ல, அது உயிரியல் சக்தியின் சின்னம்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கி.
முருகன் கையில் உள்ள வேல் தத்துவம் என்னவென்றால், முருகன் வேல் வடிவம் எதை குறிக்கிறது என்று பார்ப்போம். இப்போது இந்த படத்தை பாருங்கள். இது மைக்ரோஸ்கோப்பில் எடுத்த முருகன் வேல் வடிவம், நம்பிவிடாதீர்கள். ஆனால் இது உண்மையில் வேல் இல்லை, இது பிறப்பிற்கு ஆதாரமான உயிர் சக்தி வடிவம். இது எப்படி முருகன் வேலுடன் ஒத்து போகிறது? கேட்கவே அதிர்ச்சியாக இருக்கிறதா? ஆம், இது ஒரு மெய்ஞான விஞ்ஞான உண்மை. மைக்ரோஸ்கோப்பின் கீழ் பார்த்தால் உயிர் சக்தியின் வடிவம் முருகன் வேலின் அமைப்பை ஒட்டியே உள்ளது. வேலின் முனை உயிர் சக்தியின் அக்ரோசோம் எனப்படும் கருவை ஊடுருவும் பகுதி. நடுக்கம்பி டிஎன்ஏ தகவல்களை சேமிக்கும் பகுதி. வால் பகுதி ஃபிளேஜெல்லம் என்று சொல்லப்படுகிற இயக்கத்திற்கான பகுதி. பழங்கால ரிஷிகள் இந்த உயிரியல் உண்மைகளை தெய்வீக குறியீடாக முருகன் வேலிலும் கோவில் சிற்பங்களிலும் மறைத்துள்ளனர். இதன் ஆழ்ந்த அர்த்தம் வேல் விந்து ஈல், அதாவது உயிர் சக்தி ஈர்க்கும் ஆற்றல். இது எப்படி சாத்தியம்? பழங்கால ரிஷிகள் இந்த ரகசிய உயிரியல் உண்மையை ஆன்மீகத்தில் மறைத்து கூறியுள்ளனர்.
டகு டகுடி குடி குடங்குடிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முருகனே முந்து.
முருகனுக்கு குமரன் என்ற பெயர் உள்ளது. குமரன் என்பது இளமை, செழுமை, வளர்ச்சி ஆகியவற்றின் சின்னம். இளம் வயதில் மட்டுமே வாரிசு உருவாக எளிதாக இருப்பதால் இயற்கையின் வளர்ச்சி தத்துவத்தை குமரன் என்ற இப்பெயர் குறிக்கிறது. மேலும் முருகனுக்கு வேலாயுதம், முருகவேல், குழந்தை வேலாயுத சாமி, பாலமுருகன், பாலகுமாரன் என்ற பல மழலையான குழந்தை பெயர்கள் உள்ளது.
பாலமுருகன் குழந்தை முருகன் என்று அர்த்தம். அழகன் வாரிசு உருவாக தூண்டுகோலாக இருப்பது அழகு. வேலாயுத சாமி வேல்வடிவ உயிர் ஆற்றலை குறிக்கிறது. மேலும் ஸ்ரீலங்காவில் கதிர்காமம் என்ற ஊரில் இருக்கும் முருகனின் பெயர் கதிர்காமன் என்று அழைக்கப்படுகிறான். இதன் ரகசியம் தெரிந்துதான் முருகனுக்கு இந்த பெயர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மகான்கள் நம் முன்னோர்கள் இந்த உயிரியல் ஞானத்தை கோவில்களில் பொறித்துள்ளனர். மேலும் கருவுற்ற பெண்கள் கந்த சஷ்டி கவசம் கேட்பது நலம் தரும். கந்த சஷ்டி கவசத்தில் உடம்பின் ஒவ்வொரு பாகமும் எப்படி அமைய வேண்டும் என்று வர்ணனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நோயின்றி எப்படி வாழ்வது என்றும் உடல் பாகங்களை எப்படி காக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கந்த சஷ்டி கவசத்தை பெண்கள் மட்டுமே பாடியுள்ளார்கள். ஏன் என்று கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கந்த சஷ்டி கவசம் கேட்டு பாருங்கள். அர்த்தம் நன்றாக புரியும்.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரன் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
பல ஞானியர் முருகன் அருளால் பாலுணர்வை முறைப்படுத்தி வாழ்ந்துள்ளார்கள். முறையற்ற காமத்தால் வழி தவறி சென்ற தன் பக்தர்களை காப்பாற்றி மகான்களாக மாற்றியுள்ளான் முருகன். இதை பற்றிய வீடியோ வேண்டும் என்று நினைப்பவர்கள் கமெண்டில் பதிவிடவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் சிவனின் லிங்க வடிவம் எதை குறிக்கிறது? குடும்ப வாழ்வின் ஆதாரமான வடிவத்தை குறிக்கிறது. அதேபோல் முருகனின் வேல் உயிரியல் சக்தியை குறிக்கிறது. மேலும் முருகன் கோவில் கருவறையில் இருந்து காட்சி தருகிறார். கருவறையில் உயிர் சக்தி நின்றால்தான் சந்ததி உருவாக வழி பிறக்கும். கோவில் வடிவம் மனித உடல் வடிவம் போன்றதே. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுதானே? கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இரு முறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். புதுவினையா பழவினையா கணம் கணம் தினமெனை துடிக்க வைத்தாய்.
ஆமாம், இதன் சூத்திரம் முருகனிடம்தான் உள்ளது. உதாரணத்திற்கு ஒரு உண்மை கதை. முருகேசன் முதலியார் என்ற ஒரு பக்தர் ஜமீன்தார் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் தவித்தார். தன் ஜமீனுக்கு வாரிசு இல்லாமல் போய்விடுமோ என்று வருந்தினார்.
பல கோயில்களுக்கு குடும்பத்துடன் சென்றார். அதன் பலனாக இவர் ஒரு மகானை சந்தித்து, பல ஆண்டுகளாக தனக்கு வாரிசு இல்லை சாமி, குடும்ப விருத்திக்கு வழி உள்ளதா என்று கேட்டார். அதற்கு இந்த மகான் மனதார முருகனை வேண்டிக் கொண்டால் வாரிசு உருவாக வழி கிடைக்கும் என்று கூறினார். அவர் முருகனை மனமுருக வேண்டிக் கொண்டார். சில ஆண்டுகளில் இரண்டு வாரிசுகளுக்கு தந்தையானார். முருகனின் அருள் இவரது வாழ்க்கையில் ஒளி பரப்பியது. வேண்டுதலை நிறைவேற்ற ஜமீன்தார் வசதி படைத்தவர். அதனால் அவர் கதிர்காமனுக்கு மகிழ்ச்சியுடன் தங்கத்தில் தேர் செய்து பழனி முருகன் கோவிலுக்கு வழங்கினார். பழனி மலையில் தங்க தேரோட்டம் மிகவும் பிரசித்தம். இதேபோல் பலரும் பலனடைந்துள்ளார்கள். பலனடைந்தவர்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
அறிவின் நிலைகள் ஐந்துக்கும் அப்பால் அறிவின் உயர்வாம் ஆறாம் நிலையில் வந்து பிறந்து வாழ்வதே மனிதன். சிந்தனை அறிவின் சிறப்பே மனிதன்.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பது போல மனிதனின் உடல், உணர்வுகள், படைப்பாற்றல் ஆகிய அனைத்தும் தெய்வீகத்தின் வெளிப்பாடுகளே. முருகன் வழிபாடு உயிர் ஆற்றலை ஒரு தூய ஆற்றலாக மாற்றி வாழ்க்கையை முழுமையாக்கும் ஒரு மார்க்கமாக திகழ்கிறது. இவ்வாறு முருகனின் கதிர்வேல் தத்துவம் இயற்கையின் சக்தியையும் மனித வாழ்வின் புனிதத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரு பொற்கருவாகும். வாரிசு இல்லாத தம்பதியர்கள் முருகனை வணங்கி வாழ்வில் மகிழ்ச்சி பெறும் தருணத்தில் சந்ததிகள் பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. முருகன் அருள் அனைத்திற்கும் வழிகாட்டியாக இருக்கும். மேலும் முருகனின் வேலிற்கு என்னென்ன பெயர்கள் உண்டு தெரிந்தவர்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? லைக், கமெண்ட், ஷேர் செய்து கொள்ளுங்கள். கதிர்காமன் வேல் உயிரியல் சக்தியின் சின்னம், கந்தசஷ்டி கவசம் மனதின் ஆற்றலை தூண்டும் மந்திரம். இந்த ரகசியங்களை நம்புகிறீர்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஆன்மீக ரகசியங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். Om சரவணபவ. முருகனின் அருள் பெற்று அனைவரும் சிறப்பாய் வாழ முருகனின் திருவடியை சரணம்.
அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தானி உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனில் தானி உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது.